யாருமே சத்தியமா எதிர்பார்க்கல திடீர்னு இப்படி நடக்கும் அப்படின்னு. அதாவது விஜய் அவருக்கு ஆதரவாக விஜய் அவரை பத்தி கொஞ்சம் நல்ல விதமாக தற்போது திமுகவினர்கள் அவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா தற்போது விஜய் அவர்கள் அதிரடியான பதிவு கருத்து ஒண்ணு நேத்து அவரு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பார்க்குற நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே திமுகவினர்கள் அதே போல திமுக கட்சியினர்கள் எல்லாரையும் பார்த்து இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு திமுக கட்சியை பார்த்து தமிழக மக்கள் எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு அதிருப்தி அடைஞ்சு மக்கள் எல்லாருமே திமுகவினர்கள் அவங்க எல்லாரையுமே விமர்சனம் பண்ற மாதிரியான சம்பவம் தான் தற்போது நம்ம தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரே நாள்ல தலைகீழாக நம்ம தமிழக அரசியலும் தற்போது மாற ஆரம்பிச்சிருக்கு. எலெக்ஷன் நெருங்க நெருங்க ஒவ்வொரு நாளும் யாரும் எதிர்பாராத சம்பவங்கள் நம்ம தமிழகத்துல தொடர்ந்து பாத்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இன்னைக்கு விஜய் அவரை பத்தி என்ன ஆதரவாக தற்போது திமுகவினர்கள் அவங்க எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு விஜய் அவர்கள் உடனடியாக அவர் கொடுத்த அந்த சரியான தர்ம அடி என்ன அப்படின்னு முழு விவரத்தையும் தெளிவா தெள்ள தெளிவா இந்த ஒரே வீடியோவில் இப்ப பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது கடந்த மாசம் 27ஆம் தேதி செப்டம்பர் 27ஆம் தேதி விஜய் அவருடைய அரசியல் வாழ்க்கையிலேயே ரொம்ப மோசமான கருப்பு தினமாக தான் அமைஞ்சிருந்தது. 41 பேர் விஜய் அவரை பார்க்கணும் அப்படின்னு வந்ததுக்காக 41 பேர் அவங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இழந்தது. அப்ப இருந்து இந்த மாசம் 27ஆம் தேதி வரைக்கும் விஜய் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலேயே ரொம்ப மோசமான நாட்களை நான் கடந்திருக்கேன் இந்த ஒரு மாசமா அப்படின்னு விஜய் அவர்கள் சமீபத்துல பாத்தீங்கன்னா உருக்கமான ஒரு பதிவு வெளியிட்டிருந்தாரு. இப்படி இருக்க பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே பார்த்து நான் மன்னிப்பு கேட்கணும், காலில் விழுந்தும் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமாக தான் அடுத்த கட்ட என்னுடைய அரசியல் நகர்வு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் ஒரு சபதம் மாதிரி எடுத்துக்கிட்டு கரெக்டா ஒரு மாசம் ஆயிருந்தது. இந்த மாசம் 27ஆம் தேதி தான் மாமல்லபுரம் மிகப்பெரிய ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல வச்சு எல்லா குடும்பத்தார்களையும் சந்திச்சு அவங்க எல்லாருடைய காலையுமே விழுந்து விஜய் அவர்கள் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமாக தான் அவருடைய அந்த அரசியல் பயணத்தை மீண்டும் அடுத்த நாள்ல இருந்து விஜய் அவர்கள் துவங்க ஆரம்பிச்சிருந்தாரு. இப்படி இருக்க இந்த ஒரு மாசமா விஜய் அவர்களை பத்தி நிறைய நெகட்டிவான கருத்துக்கள் தொடர்ந்து மோசமா மோசமா கடுமையாக திட்டி தீர்த்த திமுகவினர்கள் அது எதுவுமே கடைசியா பலிக்கல. விஜய் அவர்கிட்ட இருக்கிற அந்த இமேஜை மக்கள் கிட்ட குறைக்க முடியல அப்படின்னு தெள்ள தெளிவாக திமுகவினர்கள் அவங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இனிமேல் விஜய் அவரை திட்டி தீக்கிறது வேஸ்ட்டு, அவரை பத்தி விமர்சனம் பண்ணா மக்கள் கிட்ட நமக்கு தான் கெட்ட பெயர் ஏற்படும் அப்படின்னு தற்போது திமுகவினர்கள் விஜய் அவருக்கு ஆதரவாக ஒரு சில விஷயத்த நேத்துல இருந்து அவங்க செய்ய ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. ஸோ அதனுடைய முதல் வெளிப்பாடு தான் பார்த்தீங்கன்னா நேற்று சோசியல் மீடியா முழுக்க கூட ஒரு சில திமுகவினர்கள், அதாவது தொடர்ந்து இது வரைக்கும் விஜய் அவரை திட்டினவங்க அவங்க எல்லாருமே விஜய் அவரை பற்றி கொஞ்சம் பாசிட்டிவான நியூஸ் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுக அவங்க தரப்பு கிட்ட இருந்தே வெளி வரதையும் நம்ம எல்லாருமே ஒரு சில இடத்துல பார்க்க முடிஞ்சுது. இதுல ஹைலைட்டான விஷயமாக நேற்று ஒரு முக்கியமான சம்பவமும் நடந்திருக்கு.
அதாவது விஜய் அவருடைய அந்த பனையூர்ல இருக்கிற விஜய் அவருடைய அந்த கட்சி கழகம் அந்த இடத்துக்கு திமுகவினர்கள் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க போயிருக்காங்க. திமுக கட்சி சேர்ந்தவங்க போயிருக்காங்க. அங்க போய் அங்க விஜய் அவர்கள் இல்ல, புசி ஆனந்த் கழகத்தின் பொதுச் செயலரான என் புசி ஆனந்த் அவர் தான் அங்க இருந்திருக்காரு. அவரை நேரடியாக பார்த்து தமிழக அளவில் வர 2ஆம் தேதி நடக்க போற அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தமிழக வெற்றி கழகம் கட்சியினர்கள் அவங்களையும் அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கும்படி தற்போது திமுகவினர்கள் நேரடியாக தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய அந்த கட்சி அலுவலகத்துக்கு போய் புசி ஆனந்த் அவர் தான் அங்கே இருந்திருக்காரு. விஜய் அப்போதைக்கு அங்கே இல்லை. ஸோ விஜய் அவர்கள் இல்லை அப்படின்னாலும் விஜய் அவர்கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு திமுக அவங்க வர்ற 2ஆம் தேதி நம்ம சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க. அதாவது SIR அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய அளவில் மத்திய அரசு வாக்காளர் சீர்திருத்த நடவடிக்கையை நம்ம தமிழக அளவில் தற்போது மத்திய அரசு, அதாவது மத்திய தேர்தல் கமிஷன் அவங்க நடத்திக்கிட்டு வராங்க. அதாவது தமிழகம் முழுக்க எல்லா வாக்காளர்களும் சரியாக இருக்காங்களா, இல்லை யாரேனும் கள்ள ஓட்டு வச்சிருக்காங்களா, கள்ள ஓட்டு இருந்தா அதாவது கூடுதல் ஓட்டு 2 தொகுதிகளில் கூட ஒரு சில பேருக்கு வாக்கு அளிக்கிறதுக்கான அந்த சீட்டு அனுமதி சீட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறமா இறந்து மறைந்து போனவங்க அவங்களுடைய எண் நீக்கிறது, மேலும் 18 வயசை கடந்தவங்க அவங்க எல்லாரையுமே புதுசா உள்ள சேர்க்கிறது, இப்படி வாக்காளர் சீர்திருத்தம் தமிழக அளவுல கள்ள ஓட்டுகள் இருக்கா, போலி வாக்கு செலுத்துறவங்க யாரேனும் இருக்காங்களா அப்படின்னு மத்திய அரசு தேர்தல் கமிஷன் அவங்க தமிழகத்துல இறங்கி தமிழகத்துல வாக்காளர் சீர்திருத்தம் அந்த நடவடிக்கையை A to Z, அதாவது எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை ஓட்டு தான் இருக்கணும், கூடுதல் ஓட்டு இருந்தா அவங்க எல்லாருமே நீக்கப்படுவாங்க அப்படின்னு நம்ம தமிழகத்துல இறங்கி ஓட்டு போடக்கூடியவங்க எல்லாருடைய பேரையும் சரிபார்த்து சந்தேகத்தின் லிஸ்டுக்கு உள்ள வர்றவங்க அவங்க எல்லாருடைய அந்த வாக்கு செலுத்துறதுக்கான அந்த அனுமதியை ரத்து செய்யறதுக்காக தற்போது தமிழகத்துல தேர்தல் ஆணையம் அவங்க களம் இறங்கியிருக்காங்க. ஸோ இந்த வாக்காளர் சீர்திருத்தம் இதுதான் தற்போது தமிழகத்தில் நடத்தக்கூடாது. ஏற்கனவே இருக்கிற வாக்காளர் பட்டியல் அந்த நபர்கள் மக்கள் எல்லாருமே அப்படியே தான் இருக்கணும். வரக்கூடிய 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த வாக்காளர் சீர்திருத்தத்தை செய்யக்கூடாது, மத்திய அரசு எலெக்ஷன் கமிஷன் தமிழகத்துல இதை செய்யக்கூடாது அப்படின்னு திமுக வர 2ஆம் தேதி நம்ம சென்னையில வச்சு மிகப்பெரிய அனைத்து கட்சி கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், வாக்காளர் சீர்திருத்தம் பண்ணக்கூடாது தமிழகத்துல அப்படின்னு அனைத்து கட்சி கூட்டத்தை தற்போது திமுக அவங்க திரட்டி இந்த வாக்காளர் சீர்திருத்தம் தமிழகத்துல நடத்தக்கூடாது அப்படின்னு எல்லா கட்சியினர்களையுமே ஒன்றிணைச்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த தற்போது திமுக அவங்க திட்டம் போட்டிருக்காங்க. ஸோ இதுக்காக தான் எல்லா கட்சியினர்களை கூப்பிட்டதை அந்த லிஸ்ட்ல தற்போது தமிழக வெற்றி கழகம் அதே போல விஜய் அவர்களையுமே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அழைச்சிருக்காங்க திமுகவினர்கள்.
ஸோ இதை பார்க்குறப்ப தான் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய கோபம் திமுகவினர்கள் அவங்க மேலே எழ ஆரம்பிக்குது. ஸோ அனைத்து கட்சி கூட்டமாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் அவங்களையும் அந்த கூட்டத்துக்கு கூப்பிடுறாங்க, அது சரிதான். ஆனால் கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு இதே திமுகவினர்கள் தான் விஜய் அவர்களுடைய கட்சியை ரத்து பண்ணணும், விஜய் ஒரு தலைவனாக இருக்கிறதுக்கு அருகதை அற்றவர், அவரு அந்த கட்சியையே அங்கீகாரம் ரத்து பண்ணணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் போய் விஜய் அவருடைய அந்த கட்சிக்கு சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தாக்கல் பண்ணவங்க தான் இந்த திமுக கட்சி. ஆனா இப்ப அவங்களே வந்து விஜய் அவர்கிட்ட கேட்குறாங்க, அதாவது விஜய் அவருடைய கட்சியும் ஒரு கட்சி தான் அப்படிங்கிற மாதிரி ஏத்துக்கிட்டு நீங்களும் அந்த அனைத்து கட்சி கூட்டம் போராட்டத்துக்கு வாங்க, வந்து தமிழகத்துல நடக்க போற அந்த வாக்காளர் சீர்திருத்தத்துக்கு எதிராக நீங்களும் எங்க கூட சேர்ந்து குரல் கொடுங்க அப்படின்னு திமுகவின் தரப்பு அவங்களே பார்த்தீங்கன்னா விஜய் அவருடைய அந்த கட்சி அலுவலகத்துக்கு வந்து இந்த மனுவை கொடுத்து நீங்களும் அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கோங்க அப்படின்னு அவங்கள கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்தை பார்க்குற தற்போது தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய தரப்பு எல்லாருமே விஜய் அவரை பற்றி திட்டிட்டு தற்போது விஜய் அவருடைய ஆதரவை தேடி விஜய் அவருடைய காலில் வந்து விழ ஆரம்பிச்சிருக்காங்க திமுகவினர்கள் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் ஆதரவாளர்கள். தற்போது திமுக கட்சி அவங்க வந்து விஜய் அவரை அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அழைச்சதை பார்த்து தமிழக வெற்றி கழகம் தொண்டர்கள் அவங்க எல்லாருமே கடுமையாக திமுகவினர்கள் அவங்க எல்லாரையுமே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு வராங்க. அதே போல திமுக திரும்பவும் விஜய் அவரை அவங்களுடைய அந்த கூட்டணி கட்சிக்கு உள்ள எப்படியாவது விஜய் அவரை இழுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான அந்த வேலை ஏற்பாடுல தற்போது திமுக கட்சி அவங்க ஈடுபட ஆரம்பிச்சுக்கிட்டு வராங்க. ஸோ அதனுடைய முதற்கட்டம் வெளிப்பாடு தான் விஜய் அவரை அவங்க நடத்துகிற அந்த மாநாட்டுக்கு அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு உள்ள அழைச்சிருக்காங்க. அதே போல திமுக அவர்கள் எல்லாருமே ஒரு சில பேர் விஜய் அவரை பத்தி கொஞ்சம் நல்ல விதமா சோசியல் மீடியாவிலும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் அவரை திமுக கட்சிக்கு உள்ள இழுக்கிற வேலையில தற்போது திமுக அவர்கள் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் தொடர்ந்து வெளிவர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பேச்சு ஆரம்பத்திலேயே வரக்கூடாது, ஆரம்பத்திலேயே இந்த பேச்சுக்கு ஒரு சரியான முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நேத்தே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் முக்கியமான நபர் ஒருத்தர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாட்டில் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டில் தான் இப்பவும் இருக்கோம். அதாவது நாங்கள் யாரு கூடயுமே கூட்டணி வச்சுக்க போகிறது கிடையாது, நாங்கள் தனிச்சையாக தான் போட்டியிட போகிறோம். திமுக கூடவோ இல்லை அதிமுக கூடவோ இல்லை வேற யார் கூடயுமே நாங்கள் கூட்டணி அப்படிங்கிற அந்த பேச்சுவார்த்தைக்கு இடமே இல்லை அப்படின்னு திமுக அவங்க ஆரம்பத்திலேயே யோசிச்ச அந்த திட்டத்துக்கு முளையிலேயே கிள்ளும் விதமாக யார் கூடயுமே கூட்டணி இல்லடா போங்கடா அப்படிங்கிற மாதிரி தற்போது தமிழக வெற்றி கழகம் தரப்பு நாங்கள் ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாட்டில் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டில் தான் இப்பவும் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்டு விஜய் அவரை திரும்பவும் கூட்டணிக்கு உள்ள இழுத்துக்கலாமா அப்படின்னு நினைச்ச திமுக தரப்பு அவங்களுக்கு அவங்களுடைய நினப்பு ஆரம்பத்திலேயே அந்த முளையை கிள்ளி எறிகிற மாதிரியான செயல்ல தற்போது விஜய் அவருடைய கட்சி தரப்பு அவங்க இந்த அதிரடியான பதிலை கொடுத்துருக்காங்க. இதனால திமுக கட்சி அவங்க தான் தேவையில்லாம விஜய் அவர்கிட்ட போய் பேச போய் மீண்டும் அவங்க ஒரு முறை அசிங்கப்பட்டு நின்றுருக்காங்க மக்கள் முன்னாடி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நடந்த இந்த சம்பவத்தை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க.